Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான சத்தான சட்னி ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது டிஃபன் ஐட்டனாலே இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குது இந்த சட்னி. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சத்தான சட்னி ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்னி செய்கிறதுக்கு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் பெரிய வெங்காயம் மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு நாலு வரமிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நாலு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்து தக்காளி பழம் அஞ்சு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். அப்போ தான் சட்னி நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ தக்காளியை சேர்த்து நல்லா வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரம் நல்லா வதங்கி வந்துடுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை சேர்த்துருக்கேன். புதினா தழையை நல்லா சுத்தப்படுத்திட்டு சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது முழுமையாக ஆறந்து மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக கெட்டியான பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இது கூடவே சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு, வரமிளகாய், பெருங்காயத்தூள் கொஞ்சமாக, கருவேப்பிலை வாசனைக்கு கொஞ்சம், இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி கெட்டியான பக்குவத்தில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருக்கோங்க சட்னி. அப்போ தான் ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி சட்னி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த மாதிரி சட்னிக்கு எத்தனை இட்லி தோசை வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு கூட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.